أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، كل ضلالة في النار. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணத்துக்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று நம்புகிற மக்களுக்கு அவர்கள் இந்த உலகத்திலே சிறந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகவும், பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், இறை கட்டளையில் பாராமுகமாக இல்லாமல் இறை கட்டளையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் இறைவன் இந்த உலகத்திலே பல அத்தாட்சிகளையும் முன் அறிவிப்புகளையும் அறிவித்துக் கொண்டே இருப்பார். இந்த மனித சமூகம் அதிலிருந்து பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் பல சான்றுகளை இந்த உலகத்தில் நிகழ்த்தி கொண்டிருப்பதை நாம் உணர்கிறவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பல அத்தாட்சிகள் நம் கண் முன்னே நிகழ்ந்தாலும், பல பாடங்களும் படிப்பினைகள் நிகழ்ந்தாலும் நாம் அதை மறந்தவர்களாக பாராமுகமாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இது எப்படிப்பட்ட ஒரு அத்தாட்சியாக முன் அறிவிப்பாக இருக்கும் என்று சொன்னால், இறைவன் இந்த உலகமே உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பேர் அழிவுகளாக இருக்கலாம். அந்த முன் அறிவிப்புகள், அத்தாட்சிகள், பாடங்கள், படிப்பினைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகம் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பேர் அழிவுகளாக, பேர் ஆபத்துகளாக அது இருக்கலாம். அதை தாண்டி ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் உணர்வுக்காக சில சோதனைகளை, துன்பங்களை, கஷ்டங்களை இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனியாக கொடுத்து சோதித்து பார்ப்பான். அதுபோல ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லது ஒரு நாட்டிற்கும் ஏராளமான செல்வங்களை, இந்த உலக இன்பங்களை வாரி வழங்கி இறைவன் அதை அத்தாட்சியாக, பாடமாக, படிப்பினையாக, சோதனையாக ஆக்கி வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட மனி தனி மனிதனுக்காக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த உலகுக்காக இருந்தாலும் சரி, இறைவன் பல வகையில் அந்த சோதனைகளை, அந்த பாடங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார். அதில் பாடங்கள் படித்தவர்கள் தன்னை முழு ஈமானோடு முழு முஸ்லீமாக மரணத்தை சந்திக்கிறார்கள். அப்படி அல்லாமல் அதை உணராத மக்களாக நாம் வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் அது நமது மறுமைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கையாக அமைந்துவிடும் என்பதை உணர்வதற்காக பல செய்திகளை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இறைவன் ஒரு தனி மனிதனுக்கு அளவான செல்வத்தையும் நிறைய துன்பங்களையும் கொடுக்கிறான் என்று சொன்னால் அப்போ அவன் உணர்வுகிற தருணத்திலே இருக்க வேண்டும். இறைவன் நமக்கு அளவான ஒரு செல்வத்தை அல்லது வறுமையை அல்லது பல சோதனைகளை, கஷ்டங்களை கொடுக்கிற போது இது இறைவன் நம்மை சோதித்து பார்ப்பதற்காக, நாம் பாவத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் கொடுக்கிற சோதனை என்பதை உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் இறைவன் அதை கூலியாக மாற்றி கொடுப்பான். பெரும்பாலும் மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? சோதனை காலத்திலே, அதாவது வறுமையான காலத்துல, நமக்கு கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கிற காலத்துல இறைவன் ஒரு இறை சிந்தனையோடு மனிதன் காலங்களை கடந்து போவதை நாம் உணர்கிறோம். அது எப்பொழுது அதை மாற்றத்தை அடைகிறது என்று சொன்னால், நிறைய தாராளமான செல்வங்களை இறைவன் வழங்குகிற போது, இந்த உலக வசதிகளை இன்பமாக அனுபவிக்கிற போது அது என்ன ஆகிறது? அந்த இறை நினைவு மறந்து போகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது கூட என்ன சொன்னாங்க சொன்னா, உப்பு துன்யா, உங்களுக்கு உங்களுக்கு இந்த துனியா விருப்பமானதாக ஆகிவிடும். எப்ப விருப்பமானதாக ஆகிடும்? உங்களுக்கு நிறைய செல்வங்கள் கொடுக்கப்படுகிற போது, இந்த உலக இன்பங்கள் நிறைய திறந்து விடுகிற போது உங்களுக்கு இந்த உலகம் விருப்பமானதாகிவிடும், மரணம் என்பது வெறுப்புக்குரியதாக மாறிவிடும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஏழ்மையில் கஷ்டப்படுவீர்கள் என்று நான் நான் பயப்படவில்லை. எப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்துல இந்த நபி தோழர்கள் எப்படிப்பட்ட சூழல் இருந்தாங்க? ஒரு நேர சாப்பாட்டுக்கு இருந்தா அடுத்த நேர சாப்பாடு இருக்கிறதுக்கு இல்லை. அந்த சாப்பாடு கூட ஒரு மன நிறைவான சாப்பாடு இல்லை. ஒரு பேரிச்சம்பழமும் ஏதோ காய்ந்து போன ரொட்டிகளையும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த அந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்பொழுது நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிறைவான வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்கள். எப்ப சொல்றாங்க? ஒரு மோசமான ஒரு உண்பதற்கு உணவு சரியான உணவு இல்லை, தங்கிக் கொள்வதற்கு ஒரு சரியான வீடு இல்லை, உடுத்துவதற்கு ஒரு சரியான ஆடை இல்லை. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்பொழுது நீங்கள் ஒரு திருப்திகரமான மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், அப்பொழுது உங்களுக்கு ஏராளமான இந்த ரோமபுரி ரோம ரோமர்களுடைய செல்வங்கள் எல்லாம் உங்கள் காலடிகளிலே வீழும். அப்பொழுது நீங்கள் எங்கே இந்த மார்க்கத்தை விட்டு வழிதவறி போய்விடுவீர்களோ என்று நான் கவலைப்படுகிறேன் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப மனிதனுக்கு சோதனை என்பது நோய்களால் இருக்கலாம், உறவுகள் பிரிந்ததால் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி நபி தோழர்கள் சொல்கிறார்கள், இறைவன் எங்களை பல கட்டங்களில் சோதித்தான், வறுமையை கொடுத்து சோதித்தான், நோயை கொடுத்து சோதித்தான், எங்களில் பலரை உயிரை பறித்து சோதித்தான். அதிலெல்லாம் நாங்கள் வெற்றி கண்டுவிட்டோம். ஆனால் இறைவன் எங்களுக்கு செல்வத்தை கொடுத்து சோதிக்கிற போது நாங்கள் அதிலே வீழ்ந்து விட்டோம் என நபி தோழர்கள் சொல்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி செல்வத்திலே வீழ்ந்தவர்கள், இந்த உலக மோகத்திலே வீழ்ந்தவர்கள் எதிலிருந்து தன்னை அப்புறப்படுத்திக் கொள்வார் என்று சொன்னால் இறை மார்க்கத்தை விட்டு அப்புறப்பட்டு போவதை நாம் பார்க்கிறோம். காசு பணம் நிறைய சம்பாதிக்கணும், சம்பாதிச்சிட்டோம், ஒரு அளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கும் போது அதுல மேலும் ஆசை வந்து என்ன செய்யலாம்? இப்ப நம்ம தொழிலை பார்க்கணும். தொழுகைக்கு போனோம்னா இந்த தொழில வர வருமானம் போயிடும். நோன்பு வைக்கிறதுக்கு பள்ளிவாசலுக்கு போகணும், நோன்பு வைக்கிறதுக்கு பள்ளிவாசலுக்கு போகணும், இல்ல மற்ற மற்ற விஷயங்களுக்கு நான் நன்மைகளை செய்வதற்கு பள்ளிவாசல் போகணும், அல்லது வேற எங்கேயும் போகணும் என்று சொன்னால் இதெல்லாம் விட்டுட்டு போகணும்னு சொன்னா வருமானம் போயிடும் என்ற சிந்தனை எப்போது வருகிறது? காசு பணம் நிறைய குறைவாக இருக்கிற அந்த நேரத்தில் வர்றதில்லை. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய நினைவு அதிகமாக இருக்கிறது. எப்பொழுது செல்வம் அதிகமாகிறதோ அப்பொழுது அவனுடைய மனநிலை எப்படி ஆகிறது சொன்னா இன்னும் கூட சேர்க்கணும். இதை நம்ம இதை விட்டுட்டு போனோம், தொழிலை விட்டு போனோம் அப்படின்னு சொன்னா நம்ம தொழுக போற நேரத்துக்கு ரெண்டு பேர் கஷ்டம் வந்தாங்கன்னா காசு போயிடும், வருமானம் போயிடும். அது கடை முடிஞ்சிட்டு பள்ளிவாசல் வேலைக்காக அல்லது தாவா பணிக்காக எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொன்னா இந்த நேரத்துல அங்க வரக்கூடிய வருமானம் போயிருமே அப்படின்னு சிந்திக்க சொல்கிறான் சைத்தான். அப்படி நிறைய மக்கள் நாம் அல்லாஹ்வுடைய நிலையில நம்ம நேர்மையாக இருக்கிறோம், நம்ம தொழிலை தாண்டி நம்ம தொழுகைக்கு போறோம் என்று ஒவ்வொருவரும் உள்ளத்தில் நம்ம நினைத்தாலும் பெரும்பாலான மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த உலகத்திலே சிந்தித்து பார்க்கணும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு பாவத்திலே வீழ்கிறீர்கள், ஒரு பாவத்தில செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு, ஏதோ ஒரு பாவம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்த நான் அந்த பாவத்தோடு இறந்து போய்விட்டால் நரக தண்டனையோ அல்லது கபருடைய வேதனையை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாவத்திலே வீழ்ந்துட்டீங்க. அந்த பாவத்திலே வீழ்ந்தவுடன் மீண்டும் அதை பாவத்தை செய்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், எப்படி சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பாவத்தில் விழுந்துட்டீங்க, அந்த பாவத்தையே மீண்டும் செய்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை தண்டிக்க ஆரம்பித்து விட்டார். இன்னைக்கு எத்தனை பாவங்களில் மனிதர்கள் மீண்டும் மீண்டும் செய்வதற்கான காரணம் என்ன? அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பாவத்திலே நீங்கள் வீழ்ந்து விட்டீர்கள், உங்கள் உள்ளம் துடிக்கிறது, ஐயோ இந்த பாவத்தை செஞ்சிட்டோமே, அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறீர்கள், மன்னிப்பு கேட்கிறீர்கள், மீண்டும் அந்த பாவத்திலே வீழ்வதற்கான வாய்ப்போ சந்தர்ப்பமோ இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இறைவன் உங்களை தன் அருளால் போர்த்திக் கொள்வதற்காக, தன்னுடைய பாவ மன்னிப்பிற்காக வாசலை இறைவன் உங்களுக்காக திறந்து வைத்திருக்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நாம் நீங்கள் உள்ளத்திலே கை வைத்து பாருங்கள், பாவம் என்றால் பெரிய பாவம் இல்லை. நாம் நன்மையை சேகரிப்பதை தாண்டி சிறு சிறு பாவங்களை கூட எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நம் கையிலே இருக்கிற இந்த மொபைல் போன், இதுல எத்தனை பாவங்களை ஒவ்வொரு நாளும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து நம்மால் மீள முடியவில்லை என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தி, இறைவன் உங்களை தண்டிக்க ஆரம்பித்து விட்டான், புரிந்து கொள்ளுங்கள். அதை வந்து ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துட்டோம், அல்லது ஒரு மணி நேரம் பார்த்துட்டோம், ஐயோ இப்படி செஞ்சிச்சு, இவ்வளவு நேரம் ஒரு மணி நேரம் இப்படி கடந்து போய்விட்டதே, அல்லாஹ்வின் பாதையிலே பாவத்திலே நாம் கழித்து விட்டோமே என்று உங்கள் உள்ளம் துடிக்கிறது என்று சொன்னால், இதை மீண்டும் விடக்கூடாது, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு மீண்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் உள்ளம் ஏங்குகிறது என்று சொன்னால், அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இறைவன் உங்களுக்கு தௌபாவான பாவ மன்னிப்புக்குரிய வாசலை திறந்து வைத்திருக்கிறார். நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்களே சிந்தித்து பாருங்கள், நாம் இறைவனின் தண்டனைக்குரிய பாவத்தை பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோமா, தொடர்ந்து செய்கிறோமா, அதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் நாம் தேடி போகிறோமா, அல்லது அந்த சந்தர்ப்பம் அமையாமல் இறைவன் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறானா என்பதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நாம் பாவத்தில் இருந்து மீளவில்லை என்று சொன்னால், நாம் பாவம் செய்யக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டால், இறைவன் நாளை மறுமையிலோ மரணத்துக்கு பிறகு எல்லோரும் எழுப்பப்பட்டு அந்த நாளில் தண்டிப்பதை தாண்டி இந்த உலகத்திலும் சில நேரம் சமூகத்திற்கான தண்டனை வந்துவிடும், தனி மனிதனுக்குரிய தண்டனையும் வந்துவிடும் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கிறது.
சனிக்கிழமை வரம்பு மீறிய சமூகம் இறைவன் அந்த வரலாற்றை திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். ஒரு சமூகத்திற்கு தண்டனையாக நாம் ஒரு கட்டளை போட்டிருந்தோம். அவன் ஏற்கனவே ஏதோ பாவம் செஞ்சிருக்கான், அதுக்கு பகரமா அதற்கு தண்டனையாக இறைவன் நீ சனிக்கிழமை போய் மீன் பிடிக்க கூடாது அப்படின்னு ஒரு சமூகத்திற்கு சொல்லி வைத்திருந்தான், கட்டளையிட்டிருந்தான். இப்ப அந்த சமூகம் என்ன செய்தது? இறைவன் சோதித்து பார்க்கிறான். இப்ப நமக்கு அப்படி சோதனை வரும். நம்ம ஒரு பாவத்தை பாவத்தை செஞ்சுட்டோம், அந்த பாவத்திலிருந்து மீள வேண்டும் என்று நினைக்கிற போது அந்த பாவத்தை செய்வதற்கான சந்தர்ப்பம், வாய்ப்பு, இன்னும் நிறைய பொருளாதாரம் சேர்க்க வேண்டும் என்கின்ற வாய்ப்புகள் நிறைய நமக்கு இறைவன் கொடுப்பான். சனிக்கிழமை வரம்பு மீறிய சமூகத்திற்கும் அப்படி கொடுத்தான். தண்டனையாக நீ மீன் பிடிக்க போகக்கூடாது சனிக்கிழமைன்னு சொல்லியிருந்தான். ஆனா அந்த சமூகம் என்ன செய்தது? சனிக்கிழமை பார்க்கிறான், கடற்கரை ஃபுல்லா மீனா இருக்குது. மற்ற நாளெல்லாம் மீன் இல்லை, மற்ற நாள் உள்ள போய் பிடிக்க வேண்டியதா இருக்குது. சனிக்கிழமை பார்த்தா கரையிலே வந்து கிடக்குது மீனெல்லாம். பார்க்கிறான், அல்லாஹ்வுடைய கட்டளையாவது ஒன்னாவது, மற்ற நாள்ல கிடைக்க மாட்டேங்குது, இன்னைக்கு பார்த்தா கரையிலே வந்து கிடக்குது, இறங்குறான் குடுறான்னு சொல்லி இறங்கிட்டான். இப்ப அவனுக்கு என்ன தண்டனை இறைவன் கொடுத்தான்? சிலரை குரங்குகளாக மாற்றினான், பன்றிகளாக மாற்றினான். இறைவன் இந்த உலகத்திலே அவர்களுக்கு தண்டனையை ஏன் கொடுத்தான்? அவர்கள் பாவத்திலே வரம்பு மீறினார்கள். நாம் அப்படிப்பட்ட அந்த சனிக்கிழமை வரம்பு மீறிய சமூகத்திற்கான வரலாறை நமக்கு சொல்லி காட்டுகிறானே திருமறை குர்ஆனிலே. எதற்காக சொல்லி காட்டுகிறார்? நாம் பாவத்திலே விழுந்துவிடக் கூடாது, பாவத்திலே வரம்பு மீறிவிடக் கூடாது. அப்படிப்பட்ட பாவத்தை செய்துவிட்டு இறைவனிடத்திலே மன்றாடுகிற போது, மீண்டும் அதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிற போது, இறைவன் அந்த சனிக்கிழமை வரம்பு மீறிய சமுதாயத்திற்கு கொடுக்கிற போல் நமக்கு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கொடுக்கிறான். இதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான பாடத்தையும் படிப்பினையும் சொல்லிக் கொடுப்பதற்காக இறைவன் அந்த வரலாறை நமக்கு சொல்லுகிறான். இப்படி சமூகங்களாக, தனி மனிதர்களாக நீங்கள் பாவத்திலே வரம்பு மீறுகிற போது இறைவன் நிச்சயமாக இங்கே உலகத்திலையும் தண்டிப்பான், நாளை மறுமையிலும் தண்டிப்பான். அதற்கான பாடங்களை படிப்பினைகளை நமக்கு இறைவன் திருமறை குர்ஆனிலே அத்தாட்சிகளாக, பாடங்களாக, படிப்பினைகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு பெரும் ஆட்சியாளராக, தனக்கென்று ஒரு நாடை வைத்திருந்த ஆட்சியாளர்களாக வரம்பு மீறியவர்களை தண்டித்ததையும் இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். எத்தனையோ வல்லரசுகள் இன்றைக்கு இருக்கிறது. இறைவன் திருமறை குர்ஆனில் சில வல்லரசுகளை சொல்லி காட்டுகிறான். ஆதி சமுதாயம், சமூக சமுதாயம், அவர்களைப் போல ஒரு பலமான படைப்பை நான் படைக்கவே இல்லை என்று சொல்கிற அளவிற்கு இன்றைக்கு அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டனு அப்படின்னு சொல்லி, இஸ்ரேல் சொல்லி தன்னை வல்லரசு என்று சொல்லி, தனக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்கிறது, ஆட்சி அதிகார ஆயுதங்கள் இருக்கிறது என்று சொல்லி பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களெல்லாம் தாண்டி இறைவன் திருமறை குர்ஆனிலே ஒரு வலிமை மிக்க சமுதாயமாக யாரை சொல்லி காட்டுகிறான்? ஆதி சமுதாயத்தையும் சமூக சமுதாயத்தையும் இறைவன் சொல்லி காட்டுகிறான். அவர்களுக்கு அந்த வலிமை மிக்க சமூகம் என்பதற்கான அடையாளத்தை எப்படி சொல்கிறான்? இறைவன் சொல்கிற போது சொல்கிறான், அவர்கள் மலைகளையும் பாறைகளையும் குடைந்து தனது வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு மலையை உடைக்கணும் என்ன செய்யணும்? பாறையை உடைக்கணும் என்ன செய்யணும்? வெடி வைக்கணும். அன்றைக்கு அவர்கள் தன்னுடைய உடல் வலிமைகளால் பாறைகளை குடைந்தார்கள், மலைகளை குடைந்தார்கள். இன்றைக்கு ஆயுதங்கள் நிறைய இருக்குது, அதற்கான பொருளாதாரம் இருக்கிறது. மலையை உடைக்கிறதுக்கு ஆயுதம் இருக்கு, வெடி வச்சா உடைச்சிடலாம், ஜேசிபி இருக்கு, இன்னும் பல ஆயுதங்கள் இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு அப்படிப்பட்ட ஆயுதங்கள் கிடையாது, வெடிபொருள் கிடையாது. அவர்கள் ஏன் இந்த வலிமையெல்லாம் சொல்லி காட்டுறாங்க? அவர் மலையை குடைந்து பாறைகளை குடைந்து தனது வீடுகளை அமைத்துக் கொண்டார் என்று அதை ஒரு வலிமையாக ஏன் இறைவன் சொல்லி காட்டுகிறார்? அன்றைக்கு அவர்கள் உடல் வலிமையோடு இருந்தார்கள், பொருளாதார வலிமையோடு இருந்தார்கள். அன்றைக்கு அவர்கள்தான் மிகப்பெரிய வல்லரசுகளாக இருந்தார்கள். அவர்களை நாம் எப்படி அழித்தோம் என்பதை நீங்கள் பாடமாக படிப்பினையாக பின்வருகிற சமூகம் நீங்கள் உணர வேண்டாமா? அல்லாஹ் கேட்கிறான். இவ்வளவு வலிமையா இருந்தாப்ப அவன், அவனை போல ஒரு வலிமையான சமூகத்தை நாம் படைக்கல, ஆனால் அவனையும் நாம் அழித்திருக்கிறோம். பின்னாடி வரக்கூடிய நீங்கள் அதிலிருந்து பாடங்களை படிப்பினைகளை பெற வேண்டாமா? அல்லாஹ் கேட்கிறான். இப்படி பாடங்களையும் படிப்பினைகளையும் பெறவில்லை என்று சொன்னால் ஒரு நாடாக, ஒரு அரசாங்கமாக இருக்கலாம், ஒரு தனி மனிதனாக இருக்கலாம், இறைவனின் தண்டனையிலிருந்து இறைவனின் அத்தாட்சிகளிலிருந்து பாடங்களையும் படிப்பினைகளையும் பெறவில்லை என்று சொன்னால் நமது மறுமை வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். இன்றைக்கு நம் கண் முன்னே நீங்கள் பாருங்கள், எத்தனையோ அத்தாட்சிகளை இறைவன் காட்டியிருக்கிறார். வெள்ளம் ஒரு பக்கம் அடிச்சுட்டு போகுது, எத்தனையோ ஊர்களை அழித்திருக்கிறது, எத்தனையோ மக்களை அழித்திருக்கிறது. காற்று ஒரு பக்கம் எத்தனையோ சொத்து சுகங்களை அழித்திருக்கிறது. நெருப்பு இன்றைக்கு அமெரிக்காவை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். நாம் இன்றைக்கு வாழ்கிற இந்த நேரத்தில் பலஸ்தீனத்திலே நானூத்தி அறுபத்தி எட்டு நாட்கள், இன்றையோடு நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள். இப்பொழுதுதான் ஒரு அளவிற்கு சமாதான ஒப்பந்தத்தை எட்டியிருக்கிறார்கள். நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள் ஆகிறது இன்றோடு. அந்த அந்த சிறிய பகுதியிலே, பலஸ்தீனத்தில் அந்த சிறிய பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள், பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படியே சிதறி சின்ன பின்னமாக இருக்கிற அந்த தேசமே. அங்கே எடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை, எந்த வீடும் இல்லை. அப்படியே சிதறி சின்ன பின்னமாக இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரில் கூட அவ்வளவு குண்டுகளை போட்டதில்லை. ஆனால் அந்த சிறிய பகுதியிலே, பலஸ்தீனத்திலே, காசாவிலே, அந்த சிறிய பகுதியிலே இரண்டாம் உலகப் போரில் போட்டதை விட அதிகமான குண்டுகளை அங்கே வீசியிருக்கிறார்கள். பல ஆயிரம் டன் எடையுடைய வெடிப்பொருள்களை அங்கே வீசியிருக்கிறார்கள். நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் நிரந்தரமான ஊனமாய் இருக்கிறார்கள். சொல்றாங்க, சிதறிய உடல்களை எடுப்பதற்கு எங்களிடத்துல எதுவுமே இல்லை. சிதறி அப்படியே சிதறி போயிடுச்சு, அதை எடுக்க முடியாது. என்ன செய்கிறது? பாத்திரத்தை அப்படியே சதை துண்டுகளை அள்ளி கொண்டு வருகிறார். அப்படியே விட்டுட்டு வந்தா நாய்கள் அதை சாப்பிடுகிறது. அதனால் அந்த சதை துண்டுகளை எடுத்து நாங்கள் அடக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக பாத்திரத்திலே அள்ளி கொண்டு வருகிறார்கள். பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் கூட விட்டு வைக்கப்படவில்லை. மருத்துவமனை அத்தனை மருத்துவமனைகளும் தரைமட்டமாக்கப்பட்டுவிட்டது பலஸ்தீனத்தில். பள்ளிக்கூடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு விட்டது. சொல்லாத துன்பம். அவர்கள் உண்பதற்கு உணவு இல்லை, உயிரோடு வாழ்கிற மக்களுக்கு உண்பதற்கு உணவு இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. கைகள் கால்கள் போன அரை உயிரும் குறை உயிருமாக இருக்கிற, குற்ற உயிரும் குறை உயிருமாக இருக்கிற மக்களுக்கு மருத்துவம் செய்வதற்கு மருந்து இல்லை. இடிபாடுகளை இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற மக்களை மீட்பதற்கு கூட அவர்களிடத்தில் எந்த ஆயுதமும் இல்லை. இடிபாடுல சிக்கிட்டான், முக்கா உடல் சிக்கிடுச்சு, உயிர் இருக்குது, அவனை தூக்கணுமே, எடுக்கணுமே, வெளியே எடுக்க முடியல. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள். இத்தனை கொடுமைகளையும் செய்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் அமெரிக்கா. இத்தனை கொடுமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிற போது சுற்றி இருக்கிற மக்கள், அரபு தேசத்து மக்களாக இருக்கட்டும் அல்லது மற்ற தேசத்து மக்களாக இருக்கட்டும், ஒரு சிலரை தவிர, ஒரு சில நாடை தவிர அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளவு கொடுமை நடக்கிறது, பச்சிலம் குழந்தைகள் எல்லாம் சிதறி போகிறது. எவனுக்கும் மனசு இறங்கலையா? ஏண்டா இவ்வளவு அநியாயம் பண்றீங்க என்று கேட்பதற்கு அதிகாரம் இல்லாத நாடுகளாக இருக்கிறார்கள். அரபு நாடுகள் வாய்ப்பொத்தி பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இந்த அழிவுக்காக காசை அள்ளி அள்ளி கொடுக்கிறான் அமெரிக்கா, ஆயுதத்தை அள்ளி அள்ளி கொடுக்கிறான். ஒரு நல்ல விஷயம், சாப்பாட்டுக்கு இல்ல வழி இருக்கா, சாப்பாடு கொடுக்கல. அந்த உயிர்களை கொலை செய்வதற்கு, கொல்லுவதற்கு பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கிறான், ஆயுதத்தை கொடுக்கிறான்.
நாம் இந்த கண்ணுக்கு கண்ணாக பார்க்கிற நாம் புரிய வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அங்கே நாற்பது பில்லியன் டாலர் பொறுமதியான அழிவை பலஸ்தீனத்திலே அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நாற்பது பில்லியன், ஒரு பில்லியன் நூறு கோடி, நூறு கோடி டாலர். நானூத்தி அறுபத்தி எட்டு நாட்கள் நாற்பது பில்லியன் டாலர் பொறுமதியான அழிவை பலஸ்தீனத்திலே ஏற்படுத்தியிருக்கிறார். இது இந்த மனிதர்கள் ஏற்படுத்திய அழிவு. நீங்கள் இன்றைக்கு ஜனவரி ஏழாம் தேதி அமெரிக்காவிலே தீப்பற்றி தீப்பற்ற ஆரம்பிக்கிறார். மிகப்பெரிய வல்லரசு, உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசு. எங்களிடத்திலே இல்லாத ஆயுதங்கள் இல்லை, எங்களிடத்திலே இல்லாத எந்த அட்வான்ஸான இந்த இதான பாதுகாப்பான எந்த ஒரு இது இல்லாமல் இல்லை, எல்லாம் இருக்கிறது. எங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று பெருமை அடித்துக் கொண்டு ஆணவத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். இறைவனின் இறை தண்டனையா இல்லையாங்கிறது இரண்டாவது. ஆனால் நிகழ்ந்திருப்பது ஈமான் கொண்டவர்களுக்கு நாம் பெற வேண்டிய படிப்பினைக்காக நான் இதை சொல்றேன். இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு? ஏழாம் தேதியிலிருந்து இன்னைக்கு எட்டு ஒன்பது பத்து நாள், இன்னைக்கு பதினேழு தேதி பத்து நாள் ஆகும். எவ்வளவு அழிவு தெரியுமா? இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எழுபது பில்லியன் டாலர் அழிவு. நானூத்தி அறுபத்தி எட்டு நாட்கள் இந்த மனிதர்கள் ஏற்படுத்திய அழிவை தாண்டி பல மடங்கு அழிவு பத்தே நாளில் இருநூத்தி எழுபது பில்லியன் டாலர். இது நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி உள்ள செய்தி. பன்னிரெண்டாயிரம் வீடுகள் எரிந்து சாம்பலா போச்சு. நாற்பதாயிரம் ஏக்கர் தீப்பற்றி எரிகிறது. இன்னும் அதை அணைக்க முடியல. நான் என்னட்ட எல்லா வசதியும் இருக்குன்னு சொல்றாங்க, எங்களால முடியாது எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப இது நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால், இப்ப பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் இதற்கு காரணம் யார்? தற்செயலாக நிகழ்ந்ததா? உன்கிட்ட எல்லா வசதியும் இருக்குதுப்பா, முடிச்சு செஞ்சிருந்துருக்கலாமே. பத்து நாளாகியும் இவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டும் இன்னும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தடுமாறுகிறானே மிகப்பெரிய வல்லரசு. இந்த நேரத்தில் அவர்கள் உணர வேண்டும், நாம் படிப்பை பெற வேண்டும். ஒரு தேசத்தை, ஒரு சின்ன சிறிய தேசத்தில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துவதற்கு நாமும் ஒரு காரணமாக இருந்தோமே, நாம் பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தோமே, ஆயுதங்களை அள்ளி கொடுத்தோமே, இன்றைக்கு நம் தேசத்தை இப்படி பற்றி எரிகிறதே. அநியாயம் செய்கிற போது, வரம்பு மீறுகிற போது மற்றவனை அடித்துக் கொள்ள வேண்டும் என்று இப்படியே தொடர்ந்து செய்கிற போது நிச்சயமாக இறைவனின் தண்டனை இறங்குமா இறங்காதா?
இவ்வளவு பெரிய அழிவை அந்த தேசம் சந்தித்திருக்கிறது. அதன் பின் அதன் எதனால் ஏற்பட்டது? ஒரு தேசத்தை நீங்கள் அழித்தீர்கள். ஒன்றுமறியாத அவர்கள் நாட்டை இவர்கள் பிடித்துக் கொண்டு எங்களுக்கும் அந்த இந்த நாடு முழுமையாக வேண்டும். அவர்கள் நாட்டை இவர்கள் பிடித்துக் கொண்டார்கள், அவர்களை அடிமைப்படுத்துகிறார்கள். அதை கேட்க போனா அடிக்கிறான், கொல்றான். நீங்கள் செய்தியை படிச்சா தெரியும், இவ்வளவு ஒரு மனிதனால் இவ்வளவு அநியாயம் செய்ய முடியுமா என்று எண்ணுகிற அளவிற்கு ஏகப்பட்ட அநியாயங்களை, சொல்ல முடியாத அநியாயங்களை அந்த பலஸ்தீனத்திலே செய்தார்கள். ஆனால் பத்தே நாளில் இறைவனின் தண்டனை எவ்வளவு கடுமையாக இருந்தது என்பதை நாம் உணர வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு தேசமாக இருக்கலாம் அல்லது ஒரு தனி மனிதனாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு அநீதி இழைப்பதும் தொடர்ந்து அநீதி இழைத்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நாளை மறுமையில் அது பிடிக்கப்படும் என்பதும், இந்த உலகத்திலும் இறைவனின் தண்டனை சில நேரம் இறங்கும் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனாக தொடர்ந்து பாவங்களிலே மூழ்கி இருக்கிற போது இறை கட்டளையை நிராகரித்து மறுத்து அலட்சியப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் இறைவனின் தண்டனை இந்த உலகத்தில் நமக்கு நிகழ்ந்து விட்டால் அது எப்படி இருக்கும் என்பதையும் அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பக்கூடிய நாம் உணர்ந்து நம்மை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு ஏற்படுகிற சோதனை எதுவாக இருந்தாலும், துன்பங்களும் கஷ்டங்களும் மட்டுமல்ல சோதனை, இறைவன் இந்த உலகத்திலே நல்ல இன்பங்களை சொத்து சுகங்களை வாரி கொடுத்திருந்தாலும் அதுவும் சோதனை தான். நான் சந்தோஷமா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன், எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு எந்த சோதனையும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு நினைத்து விடக்கூடாது. நமக்கு இறைவன் வழங்கி இருக்கிற ஏராளமான அருள்கொடைகளாக இருந்தாலும் அதுவும் சோதனை தான். அதை பயன்படுத்த வேண்டிய முறையில் நாம் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், இறை கட்டளை புறக்கணித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை இந்த உலகத்தில் கொடுக்கும், நாளை மறுமையில் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஒட்டகம் ஏன் கட்டப்பட்டிருக்கிறது என்பது அதற்கு தெரியாது, ஏன் அவுத்து விடுவாங்கிறதும் தெரியாது. அதுபோல் மனிதர்கள் இருந்து விடக்கூடாது, ஒரு மூமின் இருந்து விடக்கூடாது. கட்டப்படுவது என்பது சோதனை. நம்ம ஏன் சோதிக்கப்படுகிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரியாம நாம் வாழ்ந்துவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது இந்த உலக வாழ்க்கைக்கு எந்த பயனும் இல்லாமல் போகும். ஒட்டகத்தை போல் இருந்துவிடக்கூடாது, கட்டப்பட்ட ஒட்டகத்தை போல் இருந்துவிடக்கூடாது. ஏன் கட்டப்பட்ட என்பது அதுக்கு தெரியாது, ஏன் அவிழ்த்து விடப்பட்டோம் என்பது அதுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஒரு முஸ்லிம் நாம் ஏன் சோதிக்கப்படுகிறோம் என்பதை புரிந்தால் மட்டும்தான் அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை உணர்ந்தக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்கின்ற பிரார்த்தனையோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.